சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், காசாவில் அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளாக மாறியுள்ளதாக ஐநா தகவல் வெளியிட்டுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச அழுத்தத்திற்கு காத்திருப்பதாக ஹமாஸ் கூறுகிறது. மோசமடையும் உக்ரைன் நிலைமை இப்படியே போனால் போரில் தோல்விதான், அமைச்சர் கருத்து. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற கொடூரமான தாக்குதலில் அதிகம் பாதிப்புக்கு உள்ளானது பெண்களும் சிறுவர்களும் தான். அதன்படி உலகளாவிய ரீதியில் ஒப்பிடுகின்ற போது காசாவில் அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பதாக ஐநா ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஐநா சபையின் கூற்றுப்படி ஒரு வருடத்திற்கு மேலாக இஸ்ரேல் நடத்துகின்ற காசா மீதான போருக்கு பிறகு உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளாக காசாவில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் தற்போது அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் ஊனமுற்று உள்ளார்கள். பலர் கைகால்களை இழந்து மயக்க மருந்து கூட இல்லாமல் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவே ஐநாவின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஹெய்ரோ மாநாட்டில் கோரியிருக்கின்றார். இதன்போது காசா பகுதிக்கு அதிகளவான மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த தகவல் உலகளாவிய ரீதியில் மக்களை பெரும் கவலைக்கு உள்ளாக்கியுள்ளது. அடுத்து காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஹமாஸ் இஸ்ரேல் மீதான சர்வதேச அழுத்தத்திற்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. அதாவது காசாவில் போர் நிறுத்தம் குறித்து ஹமாஸ் குழு ஒன்று எகிப்திய உளவுத்துறை அதிகாரிகளுடன் விவாதித்ததாகவும் பலஸ்தீன் குழுவைச் சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் AFP செய்தி நிறுவனத்திடம் கூறியிருக்கின்றார்கள். காசாவின் எல்லையில் எகிப்திய பொது உளவுத்துறையின் தலைவரான மேஜர் ஜெனரல் ஹசன் ரசாத் மற்றும் பல எகிப்திய உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்த ஹமாஸ் தூதுக்குழு போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்துவது, காசாவிற்குள் உதவிகளை கொண்டு வருவது மற்றும் ரஃபா கடவை திறப்பது போன்ற பல நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக விவாதித்ததாகவே மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒருவர் கூறுகின்றார். எகிப்தில் இருக்கின்ற இரண்டாவது ஹமாஸ் அதிகாரி இது பற்றி AFP செய்தியிடம் தெரிவிக்கையில், எகிப்து, கட்டார் மற்றும் துருக்கி போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்திற்கான உடன்பாட்டை எட்ட பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். லெபனானில் நடந்ததைப் போல போரை நிறுத்தவும் உடன்பாட்டை எட்டவும் பிரதமர் benjamin netanyahu மீதான அமெரிக்க மற்றும் சர்வதேச அழுத்தங்களுக்காக எங்கள் பலஸ்தீனிய மக்கள் காத்திருக்கின்றார்கள் என்றும் அந்த ஹமாஸ் அதிகாரி கூறுகின்றார். ஹமாஸ் அதிகாரியின் போர் நிறுத்தம் தொடர்பான இந்த கருத்திற்கு இஸ்ரேல் தரப்பில் எந்தவிதமான கருத்துக்களும் வெளியாகவில்லை. ஹமாஸ் முன்வைத்துள்ள நிபந்தனைகளை இஸ்ரேல் ஒருபோதும் ஏற்க மாட்டாது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆக போர் நிறுத்தம் என்பது இப்போதும் கேள்விக்குறியான ஒன்றாகவே காணப்படுகின்றது. இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் போர் நிலைமை தொடர்பாக பார்க்கின்ற போது உக்ரைனுடைய நிலைமை மிக மோசமாக உள்ளதாகவும் நிலைமை இப்படியே நீடித்தால் போரில் தோல்வியடைய வாய்ப்புகள் உள்ளதாக உக்ரைனின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் கருத்தை கூறுகின்றார். இன்றைய சூழ்நிலையில் போரில் மாறுதலை ஏற்படுத்தி வெற்றிக்கு வழிவகுக்கும் கருவிகள் ஏதாவது உக்ரைனிடம் உள்ளனவா என்றால் இல்லை என்கின்றார் அவர். உக்ரைனுடைய நிலைமை மோசமாக உள்ளதென்று கூறுகின்ற அவர் இப்படியே போனால் உக்ரைனுக்கு தோல்விதான் என்று கூறுகின்றார். என்றாலும் போரில் முதல் சில மாதங்கள் இதைவிட மோசமாக இருந்தன.
அதையும் அவர் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்கின்றார். கீவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பிராந்தியத்திற்கு நேட்டோ அமைப்பில் உறுப்பினர் அந்தஸ்து வழங்க முன்வந்தால் அது உக்ரைனில் போர் சூழலை மாற்றக்கூடும் என்றும் கூறுகின்றார். ஆனால் நேட்டோ அமைப்போ வாக்களித்தபடி முன்பு போல் பாதுகாப்பு வழங்குவதில்லை என்று தாம் நம்புவதாகவும் அவர் கூறுகின்றார். இது அமெரிக்காவின் விருப்பத்தை சார்ந்துள்ளது என்றே கூறுகின்றார். நேட்டோ அமைப்பின் ஒன்று அல்லது அதற்கு அதிகமான உறுப்பு நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது நேட்டோ அமைப்பிலுள்ள அனைத்து நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு சமம் என்றும் விதியை சுட்டிக்காட்டுகின்றார் அவர். ஆனால் உண்மையில் அது ஒரு வாக்கியத்தின் அடிப்படையில் தான் இயங்குகின்றது. அது என்னவென்றால் அமெரிக்கா தமது கூட்டாளிகளின் ஒவ்வொரு அங்குலத்தையும் பாதுகாக்கின்றது என்கின்றார். அத்துடன் இந்த வாக்கியம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு உரியது என்றும் கூறுகின்றார். சரி, அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் உங்கள் நாட்டை பாதுகாக்க மாட்டேன் என்று கூறுவாரானால் என்ன ஆகும்? நேட்டோவின் பாதுகாப்பே இல்லை என்று பொருளாகிவிடும் அல்லவா என்றும் கூறுகின்றார். அதன் பின்னர் தான் என்ன நினைத்தாலும் அதை செய்ய புடினுக்கு எந்த தடையும் இல்லாமல் போய்விடும் என்று அவர் கூறுகின்றார். அதாவது உறுப்பு நாடுகளை நேட்டோ அமைப்பு பாதுகாக்க வேண்டும், ஆனால் நேட்டோ இப்போது அப்படி செய்வதில்லை, அது அமெரிக்க ஜனாதிபதி சொல்வதற்கேற்பதான் செயற்படுகின்றது, தலையாட்டுகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் அலப்போ நகரை கிளர்ச்சியாளர்கள் திடீர் தாக்குதலில் கைப்பற்றியதை அடுத்து சிரியாவில் ராணுவ ஆலோசகர்களை தங்க வைக்க திட்டமிட்டுள்ளதாக ஈரான் கூறுகிறது. 2011 சிரியாவின் உள்நாட்டுப் போர் வெடித்ததில் இருந்து ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தை ஆதரித்த இஸ்லாமிய குடியரசான ஈரான் டமாஸ்கஸின் அழைப்பின் பேரில் மட்டும் ராணுவ ஆலோசகர்களை நாட்டில் தங்க வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறுகின்றது. பயங்கரவாத அச்சுறுத்தலை சிரிய மக்கள் எதிர்கொண்ட போது சிரிய அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அழைப்பின் பேரில் நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு சிரியாவிற்கு ஆதரவினை தெரிவிப்பதற்காக பல செயற்பாடுகளை மேற்கொண்டதாகவே வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் ஃபஹாய்ஸ் கூறுகின்றார். எங்கள் இராணுவ ஆலோசகர்கள் சிரியாவில் இருந்தார்கள், அவர்கள் இன்னும் அங்கே இருக்கின்றார்கள் மற்றும் சிரிய அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு இணங்க நாட்டில் இருப்பார்கள் என்றே அவர் கூறுகின்றார். தற்போது கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை அடுத்து ஈரான் சிரியாவில் தனது படைகளை அதிகரிக்குமா என்பதை ஈரானின் வெளியுறவு மந்திரி குறிப்பிடவில்லை. ஈரானின் வெளியுறவு மந்திரி சிரிய ஜனாதிபதிக்கு தனது ஆதரவை காட்டும் விதமாக கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.